நான் அவளுக்கு மொத மொத கொடுக்கறது ஐயா,
என்னது?
நான் ஏன் மொத மொத பிள்ளைக்கு கொடுக்கறது? ஐயா ஐயா,
சரி, நீ 4 பசுமாடு வாங்கி கொடு உன் காசுல.
ஆ வாங்கலாம் ஐயா, வாங்கலாம். என் பேரன் கொடுத்தானே மாமன் கொடுத்தானே வாங்கி தரேன்.
நான் கொண்டாந்தது 6 7 நீ தான் பேசுற. அங்கிருந்து
இந்த கட்டப்பை அன்னைக்கு இது தேங்காய் வந்தது பொங்கல் அப்ப.
ஆ பிள்ளைய பண்ண அதையும் கொண்டுக்கிட்டு போயிடுவேன்.
சரி, நல்லது. தினை கோழிக்கு போடலாமா? தினை
அதே படிச்சுக்கொண்டு அந்த அட்வைஸா
கிழவி தினை சோறாக்கி இல்லைன்னா சொசைட்டியில் போனே அரை கிலோ தினை பாக்கெட்டு போனேன் சில்லற காசு.
பொடிக்கிட்டு போகிறது.
என்ன பாட்டி
வெட்டிருக்கடா உன் பையன்னு பார்த்துக்க.
ஏன் யார் பையன் இருந்தா தான் இப்போ என்ன துப்பாக்கி எடுத்து சுட போறியா?
ஆமாம், நீ தானே சுட்டு போடுவ.
அப்புறம் என்னமோ உன் பையன் என் பையன் பாருங்கிற.
ஆமாம், அவங்க பையன்னு சொன்னாங்க வருது.
உங்கள் பையன் எடுத்துகிட்டு போனால் மோசமாக தண்ணி காய வச்சு குளிக்காமையே காலத்தை ஓட்டிட்டீங்க.
ஆமையா ஆமாம்
டீ குடிக்கிற வேலைக்கு தண்ணியை பொழப்பு கட்டு காய வச்சு அதை கிளவி குடிச்சு விடல.
வா வா வா, போய் என்ன பண்ண நினைக்க போடுங்க.
இது என்ன மலையாளுக்கு மட்டும் அவ்வளோ தூரம் அடுப்பு எரிச்சு விட்டு தனியாக வச்சு அதை வீணாவே ஆக்கிட்டீங்க.
ஆமையா, இந்த குளிர் ஆறு தண்ணி ஊற்றுறது குளிருது.
குளிர்தா?
ஆ ஆ
வெயிலில் உனக்கு குளிருமா?
ம் இன்னும் கொடுத்தாச்சு, நாளைக்கு கொடுத்துருக்கேன். ஓடியே போகுது.
காய வச்சு தண்ணி விறகு கேட போட்டு எரிச்சு நாளைக்கு போ.
வரவு கடை வச்சா நீ ஊற்றலாம் முயற்சி போட்டு நீ ஊற்ற முடியலன்னு இருக்கிறவங்க தலையில் பூச்சி வச்சுக்கிட்டாலே.
நான் என்ன சொன்னேன், நான் தான் ஊற்ற முடியல, கிழவிக்குனால ஊற்றி விட்டுருக்காயா அப்படின்னு.
ஆ நம்ம நான் ஊற்றிக்கலான்னு வச்சது உன்னால் ஆற்றுல ஆத்தாத வேலை தூத்தாத அல்லாத வேலை சொல்லாத.
ஆ ஆ என்ன உன் மேலே வாடை அடிக்குது, கொஞ்சம் சோப்பு போட்டு நல்லா குளிச்சு விட்டுட்டோம்னு நான் சொல்லிட்டு போனேன் தாயிட்ட.
ஆமையாம நிறுத்தா நிறுத்த எத்தனை சோப்பு வாங்கியாந்த, எத்தனை சோப்பு காண ஒன்று கூட. ஐயா
அங்கிருந்தே வரும்போதே உங்களுக்கெல்லாமே வருதுங்க.
அது பேசுது, நானாக பேச நான் வாங்கி கொடுத்தேனா? நானே இல்லை, அவ்வளோ தூரம் எரிச்சு விட்டோம்ல அடுப்பேன்.
ஆ அது தாய் என்ன ஆத்திரம்னு சொல்லிச்சு, குளிர்ந்து குளிர்ந்து எந்திரிக்க மாட்டேங்குது.
சரி, அது பெரியவங்க குளிச்சு விட்டு குளிர்னா கொதிக்கிற தண்ணியை குளிர் தானே.
அப்புறம் ஆ
நான் இந்த அவங்க இருந்தான்னு சரி துணி தண்ணி மாது பச்சை தண்ணி டப்பு டப்புன்னு எடுத்து ஊற்றிக்கிட்டேன்.
ஏன் நாம
அவங்க இல்லாமல் இருந்தால் நான் பாட்டு சுடு தண்ணி விலகி குளிச்சிருப்பேன். சரி, அதுக்குனால ஊற்றி விடுங்க அப்படின்னதுக்கு அது கேட்டாக்கி பாரு.
அதுவும் ஊது பண்ணிட்டாங்க.
கை வச்சிருக்கிற ஸ்டைல்,
அப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான்.
கையை வச்சிருக்கிற ஒய்யாரத்தை பாரு, புது பொண்ணாட்டம்.
அப்படின்னு சொன்னால் மிழுங்கி போடுவாங்களா? ஏன் மல்லியா மிழுங்குறதெல்லாம் அங்கிட்டு போய் பாருங்க அந்த குளத்துக்கு சேவை.
ஐயோ,
போயா போ, போனையாட்டம் நான் ஏற்றி வேலை பார்த்துருப்பேன்.
எந்திரிக்க முடியும்.